எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அருமையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெஜிடபிள் போட்டு ஒரு மோதகம் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மழை நாள், குளிர் நாள், பனி இதெல்லாம் இருக்கிற போது சாயந்தரத்தில் சுட சுட இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கோதுமை மாவில் தான் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதையும் வந்து இதில் சேர்த்துடலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா மாவு வந்து குறைவாக தான் எடுத்திருக்கோம். கொஞ்சம் உங்களுக்கு கூடுதலான உப்பு தேவை அப்படின்னா வந்து நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மேலே வந்து கலருக்கு கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே வந்து இந்த உப்பு மஞ்சள் பொடி எல்லாத்துலேயும் வந்து மாவில் நல்லா பரவுற மாதிரி நல்லா வந்து கலந்துடலாம். தண்ணி விட்டு பிசையும் போது ஜாஸ்தி விட்டுட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அந்த பக்குவத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சுக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஈவினிங்கில் பசங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுக்குற போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ மாவு வந்து இந்த அளவுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு இருக்குது. இதில் வந்து மேலாக கொஞ்சமாக வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து நல்லா வந்து எல்லாத்தையும் இழுத்து நல்லா ஒரு தடவை பிசைஞ்சுடலாம். இப்போ நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதில் மேலாக கொஞ்சமாக எண்ணெயை விட்டு காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு மேலே வந்து எண்ணெயை நல்லா தடவிட்டு ஒரு பத்து நிமிஷம் இது ஊறினா போதும். ரொம்ப நாழி இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம பூரிக்கெலாம் எப்படி மாவு பிசைவோமோ அந்த மாதிரி தான்.
ஒரு ஈர துணி போட்டு மூடிடுங்க, இல்லைன்னா ஒரு தட்டு போட்டு மேலே மூடிடலாம். அடுத்தது இது உள்ளுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் அடுத்தது வந்து பார்க்க போகிறோம். இதை அப்படியே இப்போ மூடி வச்சுடலாம். அடுத்தது வந்து இதை எதில் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சக்கரவள்ளி கிழங்குல தான் இது வந்து பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சக்கரவள்ளி கிழங்கு வந்து ஒரு மூணு ஒரு மூணு நாலு கிழங்கு மீடியம் சைஸ் கிழங்கு வந்து அலம்பிட்டு நல்லா ரெண்டு மூணாக நறுக்கி உப்பு மஞ்சள் பொடி போட்டு குக்கரில் விட்டு ஒரு மூணு விசில் தாராளமாக விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி தோலோடு வேக வச்சுட்டு நம்ம தோலை உரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா வந்து மேஷ் பண்ணினோம்னா நல்லா வந்து மசிகிற அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கல் மாதிரி இருந்துடுத்து ஒரு விசில் எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து சரியாக வந்து பைண்டிங் ஆகாது. இந்த மாதிரி நம்ம வந்து இதெல்லாம் தோலை உரிச்சிட்டு எடுத்துக்கலாம். இது கூட வந்து என்னெல்லாம் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருவின Carrot எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து ஒரு பாதி அளவுக்கு வந்து Chow Chow வந்து தோல் செத்திட்டு எடுத்திருக்கேன். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, கொஞ்சம் வாசனைக்கு இஞ்சியுமே எடுத்திருக்கேன். இதில் வேற என்னெல்லாம் கறியாக சேர்த்துக்கலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து கேபேஜ் சேர்த்துக்கலாம், குடமிளகா சேர்த்துக்கலாம், பீன்ஸு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து vegetables எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து க பீன்ஸு, குடமிளகா இதெல்லாம் சேர்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த அளவு நீங்கள் வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கு பைண்டிங் ஆகிற அளவுக்கு கிழங்கை வந்து கூடுதலாக சேர்த்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து உதிர்ந்து போகாமல் இருக்கும். நல்லா இந்த மாதிரி தொடும்போதே அப்படியே வருது பாருங்க. இப்படி தொட்டா அப்படியே அமைக்கிற உடனே இப்படி ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு மேஷர் வைக்காம கையாலே நல்லா மசிக்கிற அளவுக்கு இருக்கணும். அதனால ஒரு மூணு விசில் விட்டு சின்ன சின்னதாக எடுத்துட்டு நறுக்கி இந்த மாதிரி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதை ஃபுல்லாகவே உரிச்சிட்டு பார்க்கலாம். நம்ம இப்போ இதை வந்து நல்லா வெந்திருக்கு அப்படிங்கிறதுனால கையாலே வந்து நல்லா மசிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு மேஷரில் கூட மசிச்சுக்கலாம். ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிடலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பாண்லி வச்சாச்சு. இதில் வந்து ஒரு மூணு நாலு ஸ்பூன் கிட்ட ஆயில் விட்டுருக்கேன். கொஞ்சம் வந்து இதில் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டிருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட பெருங்காய பொடி போட்டுக்கலாம். இந்த இஞ்சி, Carrot துருவினது இது எல்லாமே வந்து நம்ம ஒவ்வொன்றா இதில் சேர்த்துடலாம். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, ஆனியன் வேணும் அப்படிங்கிறவா வந்து நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறதுனால நான் வந்து போட்டுக்கல. நான் வந்து இப்போ பெருங்காய பொடி மட்டும்தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து கரம் மசாலாவோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வெங்காயம் சேர்த்து கரம் மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் உங்களுக்கு வேணும்னா. இதில் வந்து இந்த சவுச்சவையும் சேர்த்துடலாம்.
இந்த Chow Chow Carrot இதில் இருக்கிற ஈரப்பதமே வந்து உங்களுக்கு இது வந்து நல்லா வெந்துடும். இந்த எண்ணெயில் இது வந்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு வேகும் போதும் உப்பு போட்டு வேக வச்சிருக்கேன். மேல் மாவுலேயும் வந்து உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சமா வந்து இதுக்கு தக்கன அளவு கொஞ்சமா வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கேரட்டும் சவுச்சவுக்கு தக்கன கொஞ்சமா உப்பு போட்டுட்டோம் அப்படின்னா சீக்கிரமா வந்து வதங்கி வெந்துடும். இதுல தண்ணியெல்லாம் விட்டு வேக வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா சவுச்சவுலேயே வந்து ஒரு ஈர தன்மை இருக்கும், அதுவே வந்து ஜலம் விட்டுக்க ஆரம்பிச்சிடும். இந்த இஞ்சி அதுக்கப்புறம் இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை சேரும் போதே ஒரு மசாலா ஃப்ளேவர் வந்துடும். இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் இது லேசாக வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் இது வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து நல்லா வதங்கிடுத்து இதுல வந்து காரத்துக்கு வந்து நம்ம காரப்பொடி தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். இந்த மேல் மாவுக்கும் உள்ளுக்குள்ள இருக்க ஸ்டஃப் எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் கிட்ட நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறத நீங்க பார்த்துன்னு போட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு தடவை நல்லா அப்படி கலந்து விடலாம். இதோட சேர்த்து இந்த மசிச்சு வச்சிருக்க சக்கரவள்ளி கிழங்கையும் நம்ம இதுல சேர்த்துடலாம். சக்கரவள்ளி கிழங்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஃபுல்லா வந்து எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா இந்த காய்கறிகள் இந்த சக்கரவள்ளி கிழங்கு எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகுற மாதிரி அடுப்பை வந்து சிம்ல வச்சுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கூட நம்ம வந்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ இந்த காரத்தோட சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி இழுத்து கலந்துடலாம். உள்ளுக்குள்ள வைக்கிற இந்த வெஜிடபிள் பூரணம் வந்து ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுத்து. இது கொஞ்சம் ஆறிடுத்து அப்படின்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளா வந்து உருட்டிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் இதை ஆற விட்டுடலாம். இப்போ நம்ம பிசைஞ்ச மாவுல எல்லாத்தையுமே வந்து நல்லா இழுத்து ஒரு தடவை பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த உள்ளுக்குள்ள வைக்கக்கூடிய வெஜிடபிள் பூரணம் இந்த ஸ்டஃபிங்கையும் வந்து எல்லாத்தையுமே வந்து உருட்டி வச்சிருக்கேன். அடுப்புல வந்து ஒரு சின்ன பாண்டியில வந்து எண்ணெய் வச்சிருக்கேன். இது சூடாயின்னு இருக்கு. இப்போ வந்து ஒரு வாழை இலை அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. ஒரு கிணத்துல வந்து கொஞ்சமா வந்து நம்ம எண்ணெய் தொட்டுக்கலாம். போலி எப்படி பண்றோமோ அந்த மாதிரி தான் இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கலாம். அப்பதான் வந்து எண்ணெய் தடவிட்டு பண்ணும்போது தான் நல்லா ஒட்டாம நல்லா வரும். இதை வந்து நல்லா கையால இந்த மாதிரி தட்டிக்கலாம்.
நீங்கள் மேல் மாவு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் குறைவாக வந்து அந்த உருண்டைகளை வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து உள்ளக்குள்ளே வைக்கக்கூடிய இந்த பூரண உருண்டைகளை வந்து கொஞ்சம் சின்னதாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து வெளியில் வராமல் இருக்கும். வெளியில் வந்தது அப்படின்னா கொஞ்சம் எண்ணெயிலெல்லாம் பிரிஞ்சு கருப்பு கருப்பாக ஆகிடும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்வீட் வந்து தேங்காய் கொழுக்கட்டையில் மோதகம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி மெத்தடில் இது மாதிரி எண்ணெயில் பொரிச்சு கொடுக்குற போது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஷேப்பாக வந்து தேங்காய் மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கலாம். இன்னும் ஒன்று பண்ணிடுறேன். எண்ணெயை வந்து நம்ம இதெல்லாம் வந்து ரெடி பண்ணும்போது கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடியே எண்ணெயை வச்சுட்டோம் அப்படின்னா பொறுமையாக சிம்மில் காயிற போது தான் நமக்கு வந்து கரெக்டான பக்குவத்துக்கு வந்து அந்த ஹீட் இருக்கும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப செவந்து போயிடும். அதனால மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் காயிற போது கரெக்டான பக்குவத்துக்கு கோல்டன் கலரில் பொரிஞ்சு வரணும். இப்போ இந்த மாதிரி இது ஒரு மூட்டையாக கட்டிட்டு இப்படி பண்ணிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து சூடாகிடுத்து. அதிகமாக வந்து நம்ம வைக்கக்கூடிய எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி ரெண்டு மூணு அந்த மாதிரி போட்டுக்கலாம். நிறைய போட்டுட்டோம் அப்படின்னா ஒட்டின்னுடும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தேங்காய் ஷேப்பில் இப்படி பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து சூடாகிடுத்து சிம்மில் வச்சுட்டு இப்படி ஓரத்துலேருந்து இப்படி போட்டுடலாம். ரொம்ப வந்து செவக்க செவக்க பொரிக்கணும் அப்படிங்கிறது இல்லை, உள்ளுக்குள்ளே இருக்கிறதும் வேகணும். அதே சமயத்தில் மேலே வந்து ரொம்ப தீஞ்சு போகாமல் கரெக்டான பக்குவத்துக்கு இருக்கிற மாதிரி எண்ணெயை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். உடனே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம பரட்டி விட்டுக்கலாம். பூரி பொரிச்சு எடுக்கிற மாதிரி தான். இப்போ நமக்கு இது வந்து நல்ல ஒரு கோல்டன் கலர்ல நல்லா வந்து வெந்திருக்கு. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு சமோசா மாதிரி அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப செவக்க செவக்க இல்லாமல் இந்த மாதிரி பக்குவத்துக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். பாருங்க, ரொம்பவே அருமையாக இருக்கு. எண்ணெயை வந்து ஃபுல்லாக நல்லா ஒட்ட வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கோதுமை மாவில் பண்ணும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இது மாதிரி இன்னும் கொஞ்சம் நம்ம பண்ணிக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் ஒவ்வொரு தடவையும் பண்ணும்போது லைட்டாக வந்து எண்ணெய் தொட்டு தடவிட்டே நம்ம பண்ணும்போது தான் கையில் எடுக்கிறச்சே வந்து நமக்கு ஒட்டாமல் நல்லா எடுக்க வரும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சு கொடுக்குற போது குழந்தைங்களுக்கு பிடிக்கும். இதோட சாப்பிட்டுட்டு ஒரு டீ இல்லை ஒரு காஃபி ஏதாவது ஒன்று எடுத்துட்டா கூட சாயந்தரத்தில் ரொம்ப நல்லா இருக்கும், ஃபுல்லாகவும் இருக்கும். சாப்பிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு ரெண்டு மூணு மூணு இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம்.
இப்போ மறுபடியும் வந்து இன்னும் ஒரு ரெண்டு பண்ணியிருக்கேன். இதையும் வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஜாஸ்தி செவக்க விட்டுறாதீங்க. கரெக்டான இதே கலர்ல இருக்கட்டும். லைட்டு கோல்டன் கலர் வந்தாலே போதும். நம்ம பூரி வந்து ரொம்ப செவக்க எடுக்க மாட்டோம் இல்லையா? அந்த பக்குவத்துக்கு இருக்கும்போது தான் உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஸ்டஃபிங்கோட சேர்த்து மேலே இருக்கிற மாவும் வந்து ஹார்ட் ஆகாம ரொம்ப சாஃப்டா அப்படி பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி மிருதுவா இருக்கணும். உள்ளுக்குள்ளேயும் வந்து நமக்கு ஏற்கனவே வதக்கிட்டோம் அப்படிங்கிறதுனால காய் எல்லாமும் நல்லா வெந்திருக்கும். இப்போ இந்த மாதிரியே வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ எல்லா மோதகமுமே வந்து ரொம்ப அருமையாக பண்ணியாச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், தேங்காய் மாதிரி எவ்வளோ கூறு கூறாக ரொம்பவும் மேலெல்லாம் சாஃப்டாகவும் அருமையாகவும் இருக்குது பாருங்க. இது வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட் கூட சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. சக்கரவள்ளி கிழங்கு எல்லாருக்குமே உடம்புக்கு நல்லது. டெய்லி ஒரே மாதிரி சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி சாப்பிடாம டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி சாப்பிடும்போது குழந்தைகள்லேருந்து பெரியவா வரைக்கும் எல்லாருக்குமே ஏற்ற ஈவினிங் ஒரு டிஃபன் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ரெசிபி இது. இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்களும் சக்கரவள்ளி கிழங்கு போட்டு மோதகம் ட்ரை பண்ணி பாருங்க. வெஜிடபிள்லாம் சேர்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.